எங்கள் ஊரில் நாங்கள் ஒரு சின்ன விழா நடத்துறோன்னா எவ்வளவு கஷ்டப்படுவோம் தெரியுமா? ஒரு நன்கொடை வாங்கணும்னா நாங்கள் 4 பேர் போவோம், 5 பேர் போவோம். ஒருத்தன் வெளியில் நின்றுக்குவான். ஏன்னா அவன் உள்ளே வந்தான்னா கொடுக்குறவனும் கொடுக்க மாட்டான். அதுக்காக நாங்கள் என்ன செய்வோம், வெளியில் நிறுத்திட்டு நாங்கள் 4 பேர் போவோம்.
ஏன்னா அவன் முதல்ல வாங்கி என்ன பண்ணான்னு தெரியும்.
தெரியும்ல அவனுக்கு. அதுக்காக உள்ளே போன உடனே முதல் ஆள் போய் கேட்பான் அந்த கடை முதலாளிகிட்ட, அண்ணே வியாபாரம்லாம் எப்படி இருக்குமா? எந்த கடை வியாபாரியாவது வியாபாரம் சரியில்லைன்னு சொல்லுவானா? ஆ பிரமாதமாக இருக்குது தம்பி, வியாபாரம் நமக்கு நல்லா ஓடுது, போன வருஷத்தோட இந்த வருஷம் ஜம்முன்னு இருக்கு. அப்படியா? அதுக்கு தான் கேட்டுக்கிட்டேன், ஏன்னா அப்புறம் நீங்கள் மாற்றி சொல்லக்கூடாது பாருங்க அம்மா. அப்புறம் தான் அவன் யோசனை பண்ணுவான், அவன் எதுக்கு வந்திருக்கான்னு தெரியல, வியாபாரம் நல்லா இருக்கான்னா ஊன்னு. அடுத்தவன் சொல்லுவான், அண்ணங்கிட்ட கேட்கவே வேண்டியதில்லைப்பா, தானாக கொடுப்பார், தடவி கொடுக்குறான். இப்போது அடுத்தவன் சொல்லுவான், போன வருஷமே 1000 ரூபா கொடுத்தாங்களே, சரியா போச்சு. அடுத்தவன் நோட்டை எடுத்து நீட்டுவான், எழுதி வாங்கிட்டு வருவான். வெளியில் இருக்கிறவன் கேட்பான், ஐயா கிட்ட எவ்வளவு கறந்தேம்மா. இந்த மாடு கறக்கிறது பார்த்துறீங்களா நீங்கள்? முன்னாடி ஒரு தொட்டியில் புண்ணாக்கு வைப்பான், இது அந்த மாடு தின்னுக்கிட்டே இருக்கும். புண்ணாக்கு வச்சுருக்கானா? அதான் இந்த போனவன் சொன்னான் பாருங்க, அண்ணன் வியாபாரம் எப்படி இருக்குன்னு கேட்டான், புண்ணாக்கு வச்சுட்டான்னு அர்த்தம். அடுத்தவன் என்ன செய்வான், போன வருஷமே ஐயா 1000 ரூபா கொடுத்தாங்களேங்கிறானா, தடவி கொடுக்குறான்னு அர்த்தம். அதான் இந்த வருஷம் 2000க்கு குறைய மாட்டாருன்னு ஒருத்தன் சொல்லுவான், கண்ணுக்குட்டியை ஊட்ட விட்றான்னு அர்த்தம். கடைசியில் ஒருத்தன் கறப்பான், நோட்டில் எழுதி வாங்கிட்டான்னு அர்த்தம். அதனால தான் வெளியில் இருக்கிறவன் கேட்குறான், ஐயா கிட்ட எவ்வளவு வாங்கினேன்னு கேட்குறது இல்லை, ஐயா கிட்ட எவ்வளவு எங்கள் ஊரில் சொல்கிறேன்.